السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணிமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த நாட்களாக நாம் பார்த்து வரக்கூடிய தொடர் ஃபைதுல் விஆ திக்ரி அவ்காத்தி வ அமாக்கினி இஜாபத்தி துஆ, பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான நேரங்கள், இடங்கள் ஆகியவற்றை நினைவுபடுத்தும் பாடமாகும். அல்லாஹுடைய பேருதவியால் இந்த தொடரில் இது கடைசி பாடமாகும். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் இடங்களில் கடந்த வகுப்புகளில் நாம் பார்த்த இடங்கள் மூன்று இடங்களை பார்த்து விட்டோம். அதில் முதலாவது இடம், ஹஜ் செய்யக்கூடியவங்க அல் ஜம்ரத்து சுஹ்ரா வல் உஸ்தா ஆகிய இரண்டு இடங்களில் பொடி கற்களை எரி எரிந்த பிறகு செய்யக்கூடிய துஆ. ஐயாமு தஷ்ரீக், ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களில் ஹாஜிகள் அல் ஜம்ரத்து சுஹ்ரா சிறிய ஜம்ராவிற்கும் அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய நடு ஜம்ராவிற்கும் மத்தியில் கல்லெறிந்த பிறகு செய்யக்கூடிய துஆவானது அந்த இடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடமாகும். இரண்டாவது இடம் கஅபாவிற்கு உள்ளாக, மேலும் கஅபாவை ஒட்டி இருக்கக்கூடிய ஹிஜ்ர் என்ற அந்த சிறிய பகுதிக்குள்ளாக செய்யப்படும் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடமாகும். மூன்றாவதாக துஆஉல் ஹாஜி இந்தல் மஷ்அரில் ஹராம், ஹஜ் செய்யக்கூடியவர் மஷ்அருல் ஹராம், அல் மஷ்அருல் ஹராம் அதாவது அரஃபா அரஃபால அரஃபா மைதானத்தில் தங்கிய பிறகு முஸ்தலிஃபாவிற்கு செல்வார்கள். முஸ்தலிஃபாவில் இருக்கக்கூடிய இடத்துக்கு பள்ளிக்கு பெயர்தான் அல் மஷ்அருல் ஹராம். ஹாஜிகள் முஸ்தலிஃபாவிற்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா அரஃபா அரஃபா சூரியன் மறைகின்ற வரைக்கும் அங்கே இருப்பாங்க. மறையக்கூடிய அந்த நேரம் வந்த உடனேயே முஸ்தலிஃபாவை நோக்கி ஹாஜிகள் செல்ல ஆரம்பிப்பார்கள். முஸ்தலிஃபா முஸ்தலிஃபாவில் போய் மக்ரிப் இஷாவை ஜம்மு செய்து தொழுவாங்க. தொழுத உடனேயே தூங்கிடுவாங்க.
காலை ஃபஜர் தொழுகைக்காக எழுந்து சூரியன் உதயமாகின்ற வரைக்கும் துஆவிலே ஈடுபடுவார்கள். அந்த இடத்தில் செய்யப்படும் துஆவானது ஏற்றுக்கொள்ளப்படும் இடமாகும். قال ஜாபிருன் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அன் ஹஜ்ஜத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹஜ்ஜை பற்றி. சும்ம ரகிபல் கஸ்வா, அரஃபா மைதானத்தில் நபி அவர்கள் தங்கிய பிறகு கஸ்வா என்ற நபி அவர்களுடைய ஒட்டகத்தில் நபி அவர்கள் வாகனம் செய்தார்கள், பயணம் செய்தார்கள். ஹத்தா அத்தல் மஷ்அர் அல் ஹராம், அல் மஷ்அருல் ஹராம் என்ற இடத்தை வந்தபோது ஃபஸ்தக்பலல் கிப்லத, கிப்லாவை முன்னோக்கினார்கள். ஃபதஆஹு, அங்கு நபி அவர்கள் துஆ செய்தார்கள். வகப்பரஹு, தக்பீர் கூறினார்கள். வஹல்லலஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற தஹ்லீலை கூறினார்கள். வவஹதஹு, அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தினார்கள். ஃபலம் யஸல் வாகிஃபன், நபி அவர்கள் நின்று கொண்டு இப்படி துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். ஹத்தா அஸ்ஃபர ஜித்தன், முற்றிலும் வெளுக்கும் வரை, காலை பொழுது வெளுத்து வரும் வரை நபி அவர்கள் இவ்வாறு துஆவிலே ஈடுபட்டார்கள். ஃபதஃபஅ கப்ல அன் தத்லுஅ ஷம்ஸ், சூரியன் உதயமாவதற்கு முன்பாக துஆ செய்வதை நிறுத்திக் கொண்டார்கள். அப்ப ஹாஜிகள் ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய சமயத்தில் அரஃபா மைதானத்தில் தங்கிய பிறகு அடுத்த கட்டமாக செல்லக்கூடிய இடம் எதுமா? முஸ்தலிஃபாவுக்கு போவாங்க. முஸ்தலிஃபாவுக்கு போன உடனேயே மக்ரிப் இஷாவை தொழுவாங்க. தொழுத பிறகு உடனே தூங்கிடுவாங்க. காலையில் எழுந்து ஃபஜர் தொழுத பிறகு துஆவில ஈடுபடுவார்கள் சூரியன் உதயமாவதற்கு முன்பு வரைக்கும். அந்த இடத்தில் செய்யப்படக்கூடிய துஆவானது ஏற்றுக்கொள்ளப்படும் இடமாகும். நான்காவது இடம் துஆஉல் முஅ்தமிரி, உம்ரா செய்யக்கூடியவங்க, வல் ஹாஜி ஹஜ் செய்யக்கூடியவங்க, அல சஃபா வல் மர்வா, சஃபா மர்வாவில் செய்யக்கூடிய துஆவானது ஏற்றுக்கொள்ளப்படும் இடமாகும். பால ஜாபிருன் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், في حديث الطويل في حجة النبي صلى الله عليه وسلم, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹஜ் செய்யும் முறை தொடர்பாக வரக்கூடிய நீளமான ஹதீஸிலே ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், தும்ம ஹரஜ மினல் பாபி இலா ஸஃபா, தவாஃப் செய்த பிறகு நபி அவர்கள் அந்த வாசல் வழியாக நுழைந்து சஃபாவிற்கு சென்றார்கள். சஃபா மலைக்கு செல்லக்கூடிய அந்த வாசல் வழியாக என்ன செய்தார்கள்? நபி அவர்கள் நுழைந்து சஃபாவை நோக்கி சென்றார்கள். ஹரஜ மினல் பாபினா வாசலிருந்து வெளியாகி, அதாவது காபாவை சுற்றிய பிறகு அங்கே இருக்கக்கூடிய வாசலை விட்டு வெளியாகி இல சஃபா, சஃபாவை நோக்கி சென்றார்கள். ஃபலம்மா தனா மின சஃபா, சஃபாவை நபி அவர்கள் நெருங்கிய போது கரஅ இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ், சஃபாவும் மர்வாவும் இந்த இரண்டு மலைகளும் அல்லாஹுடைய அடையாளங்களில் உள்ளவை என்ற இந்த வசனத்தை நபி அவர்கள் ஓதினார்கள். சூரத்துல் பக்கரா நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனம். இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ், நிச்சயமாக சஃபா மலையும் மர்வா மலையும் அல்லாஹுடைய அடையாளங்களில், அடையாள சின்னங்களில் உள்ளவைகளாகும் என்ற இந்த வசனத்தை நபி அவர்கள் ஓதினார்கள். பிறகு அபுதஉ பிமா பத அல்லாஹு பிஹி, எதை கொண்டு அல்லாஹு தஆலா ஆரம்பித்துள்ளானோ அதை கொண்டு நானும் ஆரம்பிக்கிறேன் என்ற இந்த வாசகத்தை கூறினார்கள். இப்போ உம்ரா போறவங்க சஃபா மலையை நெருங்கும் போது இந்த வாசகங்களை, இந்த வசனத்தை ஓதிட்டு இந்த வாசகங்களை சொல்வது என்ன சுன்னா. பிறகு நபி அவர்கள் ஃபபதஅ பிஸ்ஸஃபா, சஃபாவிலிருந்து துவங்கினார்கள். ஃபரக்கிய அலைஹி, சஃபா மலையில ஏறினார்கள். ஹத்தா ரஅல் பைத, கஅபாவை நபி அவர்கள் பார்க்கும் வரை ஏறினார்கள். ஃபஸ்தக்பலல் கிப்லத, அந்த அளவுக்கு ஏறிய பிறகு கிப்லாவை நபி அவர்கள் முன்னோக்கினார்கள். ஃபவஹத அல்லாஹ வகப்பரஹு, அல்லாஹுவை ஒருமைப்படுத்தி அல்லாஹுவை பெருமையும் படுத்தினார்கள். வகால, நபி அவர்கள் கூறினார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹ, லா இலாஹ இல்லல்லாஹ். என்ன அர்த்தம் ஃபௌசான் சொல்லுமா? யாரும் இல்லை, மறக்கவே கூடாது. வணங்க தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன். வஹ்தஹுக்கு என்ன அர்த்தம்? ஆதில் தனித்தவன். லா ஷரீக லஹு, அவனுக்கு இணை துணை இல்லை, யாரும் அல்லாஹுக்கு இணையாக துணையாக கிடையாது. லஹுல் முல்க், ஆட்சி அதிகாரம் அவனுக்கே சொந்தமாகும். வலஹுல் ஹம்த், அனைத்து புகழும் அவனுக்கே சொந்தமாகும். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் அனைத்து பொருள்கள் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கின்றான். லா இலாஹ இல்லல்லாஹ். என்ன அர்த்தம்? முசைது சொல்லுங்கம்மா. வணங்க தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன். அன்ஜஸ வஅதஹு, அவனுடைய வாக்குறுதியை நிறைவேற்றினான், செயல்படுத்தினான். வநஸர அப்தஹு, தன்னுடைய அடியாருக்கு அவன் உதவி புரிந்தான், உதவி செய்தான். வஹஸமல் அஹ்ஸாப வஹ்தஹு, அவன் தனித்திருந்து எதிரி படைகளை விரண்டோடச் செய்தான். தும்ம, இந்த அதுக்காறுகளை எல்லாம் நபி அவர்கள் சொன்ன பிறகு தஆ பைன தாலிக, அவைகளுக்கு மத்திய நபி அவர்கள் துஆ செய்தார்கள். நபி அவர்கள் ஒரு இடத்தில் துஆ செய்தார்கள் என்றால் அந்த இடமானது துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் இடமாகும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப அந்த இடத்தில் நபி அவர்கள் துஆ செய்றாங்க. காரணம் என்ன? அந்த இடமானது துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் இடமாகும். கால மித்ல ஹாதா தலாத மர்ராத், மூன்று தடவைகள் நபி அவர்கள் இவ்வாறு செய்தார்கள். முதல் தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு அன்ஜஸ வஅதஹு வ நஸர அப்தஹு வ ஹஸமல் அஹ்ஸாப வஹ்தஹு என்று சொன்ன பிறகு நபி அவர்கள் துஆ செய்தார்கள். மீண்டும் இரண்டாவது தடவையாக இந்த அதுக்காரர்களை சொன்ன பிறகு மீண்டும் துஆ செய்தாங்க. மூன்றாம் முறையாக இந்த அதுக்காரர்களை செய்த பிறகு நபி அவர்கள் அப்படி என்ன செய்தார்கள்? மர்வாவை நோக்கி சென்றார்கள். ஃபஃஅல அலல் மர்வா கமா ஃபஅல அல ஸஃபா. சஃபாவில் நபி அவர்கள் செய்ததை போலவே மர்வாவிலும் செய்தார்கள். கிப்லாவை முன்னோக்கி நபி அவர்கள் இந்த அதுக்காறுகளை சொன்ன பிறகு துஆ செய்தார்கள். சஃபாவில் செய்ததை போலவே மர்வாவிலும் நபி அவர்கள் செய்தார்கள். அஹ்ரஜஹு முஸ்லிம், இதை அறிவிக்கக்கூடிய முஹத்தீஸின் பெயர் என்னமா? இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லாஹ். இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லாஹ் ஃபீ ஸஹீஹ். இதோட இந்த நூல் முடிந்து விட்டது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து அடுத்த நூலை நாம தொடரலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த நூலில் நாம் தெரிந்து கொண்ட துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்கள் எத்தனை நேரங்கள்மா? கேள்வி கேட்கலாம், சொல்லுங்க. ஃபஹீம் சொல்லுங்க, எத்தனை நேரங்கள் நாம தெரிந்து கொண்டோம்?
ரெண்டு நேரங்கள். ஃபௌசான் சொல்லுங்க. மூன்று நேரங்கள். முசைது சொல்லுங்க. மூன்று நேரங்கள். பனிரெண்டு. பாரக்கல்லா ஃபீக்கும் அபு முஃபீத் முசைத் பாரக்கல்லா ஃபீக்கும். பனிரெண்டு இடங்களை தெரிந்து கொண்டோம். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் இடங்களாக பதினே ப- ப- பதி- பனிரெண்டு நேரங்களை தெரிந்து கொண்டோம். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் நேரம் அதுல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். ஆஹ் பாரக்கல்லா ஃபீக்கும். அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் செய்யப்படும் துஆவானது ஏற்றுக்கொள்ளப்படும் நேரமாகும். இன்னொரு ஒரு இடம் சொல்லுங்க. அஹ் நீங்க ஆதில் சொல்லுங்க. அது இடம், நான் கேட்கறது நேரம். ஆஹ் சஹருடைய நேரம், இரவினுடைய கடைசி பகுதி. நீங்க ஒண்ணு சொல்லுங்க. ஆஹ் அது அது- அதில் வந்துடும். ச அத்தஹியாத்தில் ஓ- அத்தஹியாத் ஓதிய பிறகு சலாம் கொடுப்பதற்கு முன்பாக சுஜூதில். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சரி, துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் இடங்களில் எத்தனை இடங்கள் பார்த்தோம்? எத்தனைமா? இல்லம்மா, மொத் நான்கு இடங்கள் தான் பார்த்தோம். எத்தனை இடங்கள் பார்த்தோம்? நான்கு இடங்கள். சரிங்களா? நான்கு இடங்கள் தான் பார்த்தோம். அதுல ஒன்னாவது என்ன? ஜம்ராவில் முதல் ஜம்ரா, அஹ், சிறிய ஜம்ராவிலும் ஹாஜிகள் சிறிய ஜம்ராவிலும், அதுக்கு அடுத்ததாக நடு ஜம்ராவிலும் கல்லெறிந்த பிறகு செய்யக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் இடமாகும். இரண்டாவதாக காபாவிற்குள்ளாக, மேலும் காபாவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சிறிய இடம் ஹிஜ்ர், அந்த இடத்தில் செய்யக்கூடிய துஆ, அதற்குள்ளாக செய்யக்கூடிய துஆ. அதே போல மூன்றாவது இடம் ஹாஜிகள் அல் மஷ்அருல் ஹராமில் பஅதல் ஃபஜ்ரி யௌம நஹர், பெருநாள் அன்று ஃபஜ்ருக்கு பிறகு செய்யக்கூடிய துஆ, சூரியன் உதயமாறத்துக்கு முன்பு வரைக்கும். அதுக்கு அடுத்ததாக துஆவுல் முஅ்தமிரி வல் ஹாஜி அல சஃபா வல் மர்வா, சஃபா மர்வாவில் சஈ செய்யக்கூடிய சமயத்தில் சஃபா மலையில் நின்று செய்யக்கூடிய துஆ, மர்வா மலையில் நின்று செய்யக்கூடிய துஆ, துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் இடமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.